வேலூர், இராணிப்பேட்டை, திருப்பத்தூர் மற்றும் திருவண்ணாமலை மாவட்டங்களுக்கு உட்பட்ட நமது வெள்ளூர் மண்டலத்தைச் சேர்ந்த எழுபத்தி ஓரு இருபத்தி ஓரு சட்டமன்ற தொகுதிகளை உள்ளடக்கிய இந்த வேலூர் மண்டலத்தின் ஆறு மாவட்ட கழக செயலாளர்கள், மூன்று தலைமை கழக நிர்வாகிகள், பதினான்கு மாநில இணை மற்றும் துணை நிர்வாகிகள், சட்டமன்ற தொகுதி பொறுப்பாளர்கள் ஐம்பத்தி ஒன்பது பேர் மற்றும் ஆறு மாவட்டங்களைச் சேர்ந்த இருபத்தி எட்டு மாவட்ட நிர்வாகிகள், பிற அணிகளைச் சேர்ந்த நிர்வாகிகள், எண்பது ஒன்றிய கழக செயலாளர்கள் மற்றும் நிர்வாகிகள், பதினெட்டு நகர்கழக செயலாளர்கள் மற்றும் நிர்வாகிகள், இருபத்தி மூன்று பேரூராட்சி கழக செயலாளர்கள் மற்றும் நிர்வாகிகள், இருபது பொதுக்குழு உறுப்பினர்கள், ஆறு மாவட்டங்களைச் சேர்ந்த ஐம்பத்தொன்பது பிற அணி செயலாளர்கள், எட்டு பகுதி கழக செயலாளர்கள் என இங்கே வருகை புரிந்திருக்கின்ற இந்த நிர்வாகிகள் மற்றும் செயல் வீரர்கள் வீராங்கனைகள் ஆலோசனை கூட்டத்திற்கு கலந்து கொண்டு சிறப்பு செய்து கொண்டிருக்கின்ற கழகத்தின் அவைத்தலைவர் பெரியவர் கோபால் அவர்களே, முன்னாள் அமைச்சர் அன்பு சகோதரர் கழக அமைப்பு செயலாளர் பாண்டுரங்கன் அவர்களே, இந்த சிறப்பான நிகழ்ச்சியை ஏற்பாடு செய்திருக்கின்ற கழகத்தின் தேர்தல் பிரிவு செயலாளர் எனது அன்பு சகோதரர் என் ஜி பார்த்திபன் அவர்கள் மற்றும் ஆற்றல் மிகு மாவட்ட கழக செயலாளர்கள் அன்பு சகோதரர் ராஜா, அன்பு சகோதரர் மாக்கி வரதராஜன், ஞானசேகரன், சதீஷ், மற்றும் பரந்தாமன் மற்றும் இங்கே வருகை புரிந்திருக்கின்ற கழகத்தின் நிர்வாகிகள், பொறுப்பாளர்கள் அனைவருக்கும், செயல் வீரர்கள், வீராங்கனைகள் அனைவருக்கும் முதற்கண் எனது வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கின்றேன். ரொம்ப உற்சாகத்தோடும் எழுச்சியோடும் இங்கே நமது கழக நிர்வாகிகள், சகோதரிகள் இங்கே வருகை புரிந்திருக்கின்றீர்கள். பெரியவர் கோபால் அவர்கள் சொன்னது போல மீன் குஞ்சுகளுக்கு நீந்த கற்றுத்தர வேண்டிய அவசியமில்லை என்பதை போல எப்படி தேர்தலில் பணியாற்ற வேண்டும் என்பதை நன்றாக அறிந்தவர்கள் நீங்கள். அம்மா மக்கள் முன்னேற்ற கழகம் தொடங்கப்பட்ட பிறகு ஒரு பாராளுமன்ற பொதுத் தேர்தல், உள்ளாட்சி தேர்தல்கள், சட்டமன்ற பொதுத் தேர்தல், நகர்மன்ற தேர்தல்கள் என அனைத்திலும் பணியாற்றியவர்கள் இங்கே வருகை புரிந்திருக்கின்றீர்கள். ஆர் கே நகர் தேர்தலிலே அம்மா அவர்களின் மறைவிற்கு பிறகு நாம் மிகச்சிறந்த வெற்றியை பெற்றோம். ஆனால் அதை தொடர்ந்து வென்ற பாராளுமன்ற தேர்தலிலும் சட்டமன்ற பொதுத் தேர்தலிலும் நம்மால் முத்திரை பதிக்க முடியவில்லை. ஆனால் வருங்காலத்திலே அம்மா மக்கள் முன்னேற்ற கழகம் தமிழக அரசியலிலே சிறப்பான வெற்றிகளை பெற்று உண்மையான அம்மாவின் இயக்கம் இதுதான், உண்மையான அம்மாவின் தொண்டர்களின் இயக்கம் அம்மா மக்கள் முன்னேற்ற கழகம். இந்த இயக்கம் தொடங்கப்பட்டதே தீயவர்களை, துரோகிகளை மக்களுக்கு அடையாளம் காட்டி உண்மையான தொண்டர்கள், அம்மாவின் தொண்டர்கள் அனைவரும் ஒன்றிணைந்து வருங்காலத்திலே அம்மாவின் ஆட்சியை தமிழ்நாட்டிலே உருவாக்குவதற்காக அன்றைக்கு மதுரை மேலூரிலே உருவாக்கப்பட்ட இயக்கம் நமது அம்மா மக்கள் முன்னேற்ற கழகம். ஒரு சில கட்சிகள் தேர்தலிலே வெற்றி பெற முடியாவிட்டால் காணாமல் போகின்ற காலத்திலே, இந்த காலகட்டத்திலே ஏற்றத்தாழ்வுகளை எல்லாம் சமமாக பாவித்து எதிரிகளுக்கும் துரோகிகளுக்கும் விலை போகாமல் கொண்ட கொள்கைக்காக என்னோடு பயணிக்கின்ற இந்த மாபெரும் வீரர் கூட்டம் இருக்கின்ற வரை உண்மையான அம்மாவின் ஆட்சியை தமிழ்நாட்டிலே நம்மால் அமைத்திட முடியும் என்ற நம்பிக்கை நாளுக்கு நாள் நமக்கு வலுத்து வருகிறது. இன்னும் சொல்ல போனால் அம்மா மக்கள் முன்னேற்ற கழகம் என்ற கட்சியே இல்லை. அதில் டிடிவி தினகரனோடு நான்கு பேர் தான் இருக்கிறார்கள் என்கிறார்கள். இங்க வந்திருக்கவங்கெல்லாம் இந்த கூட்டத்திற்கு எத்தனை நிர்வாகிகள் இங்கே வருகை புரிந்திருக்கின்றீர்கள். நம்மை பார்த்து அச்சத்தால் பயத்தால் தாங்கள் அழிய போகிறோம் என்பதென்ற அச்சத்தால், தவறு செய்துவிட்டோம் என்கின்ற பயத்தால் அந்த துரோக கும்பல் இன்றைக்கு உளறிக் கொண்டிருக்கிறது. நமது நிர்வாகிகளில் சில பேரை அவர்களின் பலவீனத்தை பயன்படுத்தி கோடிகளும் லட்சங்களும் கொடுத்து விலக்கி வாங்கி பார்த்தார்கள். ஒரு சில பகுதிகளிலே அருமை சகோதரர் நமது பார்த்திபன் சொன்னது போல வீடு வீடாக சென்று நமது நிர்வாகிகளை ஏதோ கல்யாணத்திற்கு வாருங்கள் என்று கூப்பிடுவது போல எங்களோடு வாருங்கள் வாருங்கள் என்று கூப்பிட்டு பார்க்கிறார்கள் அந்த துரோகிகள். அவர்களுக்கு தெரியவில்லை, ஆளுங்கட்சியாக பழனிசாமி இருந்த காலத்திலேயே ஆட்சி அதிகாரத்தையும் அதன் பலன்களையும் தூக்கி எறிந்துவிட்டு என்னோடு பயணிப்பவர்கள் நீங்கள் என்பது அவர்களுக்கு தெரியவில்லை. உதாரணத்துக்கு சொல்ல வேண்டுமென்றால் நமது தேர்தல் பிரிவு செயலாளர் எனது அன்பு சகோதரன் பார்த்திபன் அப்பொழுது சட்டமன்ற உறுப்பினராக இருந்தவர். நான் பல கூட்டங்களில் சொல்லியிருக்கிறேன், அவர் என்னால் எந்த பலனும் அடைந்தவர் அல்ல. ஆனால் நம்மோடு இணைந்து நின்ற அன்றைக்கு போராடிய இருபத்தி ஓரு சட்டமன்ற உறுப்பினர்களிலே அவரும் முக்கியமான பணியாற்றியவர். காரணம், அவரது தந்தையார் பெரியவர் கோபால் அவர்கள் அவர்களிடம் சொன்னதாக என்னிடம் சொன்னார். காரணம், நான் ஒரு முறை திருவண்ணாமலையிலிருந்து வேலூர் வந்து கொண்டிருந்த பொழுது என்னோடு பயணித்துக் கொண்டிருந்த பார்த்திபனிடம், பார்த்திபன், என்னால் பயன் பெற்றவர்கள் பலர் இன்றைக்கு எதிரணியிலே சென்று விட்டார்கள். ஆனால் எந்த ஒரு பலனும் என்னால் அடையாத நீங்கள், பதவியும் அடையாத நீங்கள் என்னோடு இப்போது இவ்வளவு உறுதியாக நிற்கிறீர்களே, இத்தனை தோல்விகளுக்கு பின்பும் என்று கேட்ட பொழுது அவர் சொன்னார், நான் என் தந்தையின் சொல்லை கேட்பவன். என் தந்தை அவர்கள் இரண்டாயிரத்தி பதினேழிலே நீங்கள் போராடிய தொடங்கிய பொழுது உங்கள் பின்தான் நான் நிற்க வேண்டும் என்று ஆணையிட்டார்கள். இப்பொழுது வேண்டுமானால் உனக்கு வெற்றி கிடைக்காமல் போகலாம், ஆனால் வருங்காலத்திலே சமுதாயத்திலே மரியாதையும் மதிப்பும் உண்மையான அம்மாவின் ஆட்சியை கொண்டு வருகின்ற இயக்கம் அம்மா மக்கள் முன்னேற்ற கழகமாகத்தான் இருக்கும். சோதனைகளை எல்லாம் தாண்டி சாதனைகள் படைக்கக்கூடிய இயக்கம் இது. அதில் நீ அவருக்கு தோளோடு தோள் நின்று பயணிக்க வேண்டும் என்று அவருக்கு ஆணையிட்டார்கள். அதை அவர் உறுதியாக பின்பற்றி வருகிறார். அதுபோல இன்றைக்கு இந்த வெள்ளூர் மண்டலத்திலே இருபத்தி ஓரு சட்டமன்ற தொகுதிகளைச் சேர்ந்த பல்வேறு நிர்வாகிகள் இன்றைக்கு எவ்வளவு எழுச்சியோடு கூடியிருக்கின்றீர்கள். நீங்கள் அந்தந்த பகுதிகளிலே உங்கள் தேர்தல் பணியை இப்பொழுதிருந்தே தொடங்க வேண்டும். இது பாராளுமன்ற தேர்தலுக்காக மாத்திரமல்ல, அதை தொடர்ந்து வர இருக்கின்ற சட்டமன்ற தேர்தலுக்கும் நீங்கள் பணியை தொடங்க வேண்டும் என்பதற்காகத்தான் இன்றைக்கு உங்களை எல்லாம் நான் சந்திக்க வந்திருக்கின்றேன். பூத் கமிட்டி அமைப்பது உங்களுக்கு ஒன்றும் புதிய வேலை அல்ல. ஆனால் எப்படி பரீட்சைக்கு தயாராக வேண்டுமோ அதுபோல நீங்கள் இன்னும் ஐம்பது நாட்கள் தான் இருக்கிறது. சொல்ல போனால் அம்மா அவர்கள் பிறந்த நாளுக்கு பிறகு எந்த நேரத்திலும் பாராளுமன்ற தேர்தலுக்கான அறிவிப்பு வரலாம். அதனால் உங்கள் பணிகளை நீங்கள் இப்பொழுதிலிருந்தே தொடங்கி, அவர்கள் சொன்னது போல, எனக்கு முன்னால் பேசியவர்கள் சொன்னது போல, ஒவ்வொரு வாக்குச்சாவடியிலும் நீங்கள் வாக்குச்சாவடி முகவர்களை நீங்கள் நியமிக்கின்ற பணிகளை இப்பொழுதிருந்தே தொடங்க வேண்டும். ஒரு சில பேர் நினைக்கலாம், தேர்தல் நெருங்கிய பொழுது பூத் கமிட்டிகளை அமைத்துக் கொள்ளலாமே, இப்பொழுதே ஏன் அதற்கான பணிகளை தொடங்க வேண்டும் என்று ஒரு சிலர் நினைப்பதும் கேட்பதும் எனக்கு தெரிகிறது. நமது இயக்கம் இன்றைக்கு ஆரம்பித்து ஆறு ஆண்டுகள் நிறைவு ஆகப் போகிறது. எழுபத்தைந்து ஆண்டுகள் ஐம்பது ஆண்டுகள் உள்ள கட்சிகளுக்கு இணையாக தமிழ்நாடு முழுவதும் நிர்வாக அமைப்பு உள்ள கட்டமைப்பு உள்ள கட்சியாக நமது கட்சி உருவாகி இருக்கிறது. இங்கே கிளை கழகங்கள் முதல் மாநகராட்சி வரை அனைத்து பகுதியிலும் நமது அமைப்பு இருக்கிறது. அந்த பகுதிகளிலே எதற்காக நாம் தொகுதி பொறுப்பாளர் போட்டிருக்கிறோம்? ஏற்கனவே அங்கே பகுதி செயலாளர்கள், நகர செயலாளர்கள், ஒன்றிய செயலாளர்கள், பேரூராட்சி செயலாளர்கள், ஊராட்சி செயலாளர்கள், கிளைக்கழக செயலாளர்கள் மற்றும் நிர்வாகிகள். இது மாத்திரமல்லாமல் இந்த பேரூர் கழகம், நகராட்சி, ஒன்றியம், பகுதி என அனைத்து பகுதிகளிலும் அந்த நிர்வாகிகள், அதுபோல இருபத்தி நான்கு அணிகளைச் சேர்ந்த நிர்வாகிகளில் பெரும்பாலான அணிகளுக்கெல்லாம் நிர்வாகிகள் இருக்கிறார்களே, கிளைக்கழகங்களிலே, கிராமங்களிலே அந்த கிளைக்கழக அமைப்பு அப்படியே சரியாக இருக்கிறதா, அதில் இருக்கின்ற நிர்வாகிகள், நமது இயக்கத்தைச் சேர்ந்த பிற அணி நிர்வாகிகள் யாராவது அந்த பகுதியிலிருந்து வேறு பகுதிக்கு மாறி இருக்கிறார்களா, பல்வேறு தொழில் மற்றும் பல்வேறு காரணங்களால் வேறு பகுதிகளுக்கு சென்றிருக்கலாம். அதையெல்லாம் அந்தந்த பகுதிகளிலே தொகுதி பொறுப்பாளர்கள், அங்கு உள்ள ஒன்றிய செயலாளர்கள், பேரூராட்சி செயலாளர்கள் மற்றும் நிர்வாகிகள், நகர கழக செயலாளர்கள் மற்றும் நிர்வாகிகள், மாநகரங்களிலே பகுதி கழக செயலாளர்கள் மற்றும் நிர்வாகிகளுடன் சேர்ந்து ஒவ்வொரு பூத்து பகுதிக்கும் சென்று அங்குள்ள நமது இயக்கத்திலே ஏற்கனவே நியமிக்கப்பட்ட, தேர்ந்தெடுக்கப்பட்ட கிளைக்கழகங்களிலே தேர்ந்தெடுக்கப்பட்ட அனைத்து நிர்வாக அமைப்பும் உறுதியாக இருக்கிறதா, அதில் ஏதாவது மாற்றங்கள் செய்ய வேண்டுமா என்பதையெல்லாம் நீங்கள் இப்பொழுதிலிருந்து தொடங்கினால்தான் தேர்தலிலே இந்த முறை நாம் மாபெரும் முத்திரையை, வெற்றி முத்திரை பதிக்க முடியும். கூட்டணி அமைவதற்கு நிறைய வாய்ப்பு இருக்கிறது. அப்படி இருக்கும் பொழுது நாம் நிற்கும் தொகுதிகளும் சரி, கூட்டணி கட்சியைச் சேர்ந்தவர்கள் நிற்கின்ற தொகுதிகளும் சரி, அந்த தொகுதியிலே கூட்டணி கட்சி வேட்பாளர்களும் அந்த கட்சி நிர்வாகிகளும் அம்மா மக்கள் முன்னேற்ற கழகத்திற்கு கிளை கழகம் முதல் முதல் நகராட்சி வரை அங்கே கட்டமைப்பு சிறப்பாக இருக்கிறது என்பதை அவர்கள் உணர்ந்தால்தான் நமது இயக்கம், நமது இயக்கத்தின் பொறுப்பாளர்களுக்கு அந்த தேர்தலிலே அவர்கள் சிறப்பான மரியாதை கொடுப்பார்கள். அவர்களது வெற்றிக்கு அம்மா மக்கள் முன்னேற்ற கழகம் நமது வேட்பாளர்கள் மற்றும் கூட்டணி வேட்பாளர்களுக்காக நீங்கள் சிறப்பாக பணியாற்றுவதற்கு இது ஒரு நல்ல வாய்ப்பு. இயக்கத்தை இந்த பாராளுமன்ற தேர்தலுக்கு பலப்படுத்தினால்தான் சட்டமன்ற பொது தேர்தலிலே அம்மாவின் ஆட்சியை தமிழ்நாட்டிலே அமைப்பதற்கு நாம் நம்மால் முடியும் என்பதை சொல்லிச் செல்வதற்காகத்தான் இங்கே வந்திருக்கின்றேன். ஏதோ தேர்தல் ஏப்ரல் மேல தானே வரும், மா தேர்தலெல்லாம் அறிவித்த பிறகு பூத் கமிட்டி அமைச்சுக்கலாம்னு சொல்லுவீங்க. நாங்கள் சொல்வது ஒவ்வொரு பூத்திலையும் நமது கட்சியைச் சேர்ந்த நிர்வாகிகள் அந்த பகுதியிலே அங்கு உள்ள ஆயிரத்திலிருந்து ஆயிரத்தி முன்னூறு வாக்காளர்கள் இருப்பார்கள் ஒவ்வொரு பூத்திலும். அவர்களை எல்லாம் நன்கு அடையாளம் காணக்கூடியவர்களாக இரண்டு அல்லது மூன்று பேரை நீங்கள் இப்பொழுதே நியமனம் செய்தால்தான் தேர்தல் நேரத்திலே அவர்களின் உதவியோடு நூறு பத்து பேரை நீங்கள் பூத் கமிட்டி அமைக்க முடியும். அதுபோல எனக்கு முன்னால் பேசியவர்கள் சொன்னது போல எல்லா பூத்துகளிலும் பெண்களுக்கென்று தனி வாக்குச்சாவடி இருக்கும். அதனால் அங்கு சகோதரிகளை நீங்கள் அதற்கு பொருத்தமானவர்களை நீங்கள் தேர்ந்தெடுக்கின்ற பணியெல்லாம் இருக்கிறது. தேர்தல் நேரத்திலே அவசர அவசரமாக செய்வதை விட்டுவிட்டு இப்பொழுதிலிருந்தே நீங்கள் செய்தால், அந்த பணியை தொடங்கினால் இன்னும் ஐம்பது நாட்களுக்குள் நீங்கள் அந்த பணிகளை சிறப்பாக செய்து முடித்தால் ஒரு பூத்துக்கு ரெண்டு மூன்று பேரை சரியான நபரை நீங்கள் தேர்ந்தெடுப்பதன் மூலம் தேர்தல் நேரத்திலே எந்த ஒரு தவறும் ஏற்படாமல் சரியான நபர்களை பூத் கமிட்டி உறுப்பினர்களாக முகவர்களாக நீங்கள் நியமிப்பதற்கு இப்பொழுதிலிருந்து, இன்றைக்கு ஜனவரி மூன்று, இன்னும் ஒரு ஐம்பது நாட்கள் தான் இருக்கிறது. இப்பொழுதிலிருந்தே நீங்கள் உங்கள் பணிகளை தொடங்க வேண்டும். அதற்கு மாவட்ட செயலாளர்களும் ஒன்றிய கழக செயலாளர்களும் நகர செயலாளர்களும் பேரூராட்சி செயலாளர்களும் ஊராட்சி செயலாளர்களும் கிளைக்கழக செயலாளர்களும் மற்றும் நிர்வாகிகளும் தொகுதி பொறுப்பாளர்களாக நியமிக்கப்பட்டவர்களுக்கு உறுதுணையாக இருக்க வேண்டும். தொகுதி பொறுப்பாளர்கள் இங்கே ஐம் எழுப ஐம்பத்தி ஒன்பது பேரில் நமது செய்யார் தொகுதியின் பொதுக்குழு உறுப்பினர் கந்தன் அவர்கள் ஒருவரை தவிர சில தனிப்பட்ட காரணங்களால் அவரால் வர முடியவில்லை. மற்ற ஐம்பத்தெட்டு பேரும் இங்கே வருகை புரிந்திருக்கிறீர்கள். அதுபோல மாவட்ட கழக செயலாளர்கள், தலைமை கழக நிர்வாகிகள், சார்பணியைச் சேர்ந்த பதினாலு நிர்வாகிகளிலே ஒருவரை தவிர மற்றவர்கள் வருகை புரிந்திருக்கிறீர்கள். நான் வந்த பொழுது பார்த்திபனை கேட்டேன், இந்த தொகுதி பொறுப்பாளர்கள் லிஸ்டை எல்லாம் பார்த்துவிட்டு ஒரு சில மாநில அணியின் இணை துணை பொறுப்பாளர்களை தொகுதி பொறுப்பாளர்களாக போடாமல் விட்டிருக்கிறீர்களே, அவர்களையும் சேர்த்து அவர்களுக்கும் பணியாற்ற வாய்ப்பு கொடுக்க வேண்டும் நீங்கள் ஆறு மாவட்ட செயலாளர்களும் என்பதையும் இந்த நேரத்திலே கேட்டுக்கொண்டு, யாரையும் ஒதுக்காமல் எல்லோரையும் அனைத்து சென்று அனைத்து தேர்தல் பணி கழகப்பணி ஆற்ற வேண்டியது மாவட்ட செயலாளர்களின் கடமை என்பதையும் இந்த நேரத்திலே நான் அவர்களுக்கு எடுத்துச் சொல்லி, பொறுப்பு இல்லை என்பதற்காக ஒதுக்கிவிடாமல் ஏற்கனவே நீங்கள் கட்சியிலே மாநில அளவிலே ஒவ்வொரு அணியிலே இணை பொறுப்பிலோ துணை பொறுப்பிலே இருக்கிறீர்கள். அந்த பொறுப்பே உங்களுக்கு இந்த தேர்தல் பணியாற்றுவதற்கு போதுமானது என்பதை நீங்களும் உணர்ந்து தங்களை பொறுப்பாளராக போடாமல் ஓரிருவர் விடப்பட்டிருந்தாலும் அதையெல்லாம் அப்புறப்படுத்தி புறந்தள்ளிவிட்டு நீங்கள் இன்று முதல் தேர்தல் பணியாற்ற வேண்டும் என்று உங்கள் அனைவரையும் பணிவன்போடு கேட்டு, நாம் அனைவரும் ஒற்றுமையுடன் இந்த தேர்தல் பணியாற்றினால்தான் இன்றைக்கு அம்மாவின் இயக்கத்தை, புரட்சி தலைவரின் இயக்கத்தை கையகப்படுத்தி வைத்திருக்கின்ற அந்த துரோக கும்பலிடமிருந்து அம்மாவின் சின்னத்தையும் அம்மாவின் கட்சியையும் மீட்டெடுத்து அம்மாவின் உண்மையான தொண்டர் கையிலே கொடுக்க வேண்டிய பெரிய பொறுப்பு அம்மா மக்கள் முன்னேற்ற கழக தொண்டர்களிடத்தில் தான் இருக்கிறது என்பதை நீங்கள் உணர்ந்து செயல்பட வேண்டும். அம்மாவின் இயக்கத்தை மீட்டெடுப்பதற்காக உருவாக்கப்பட்ட இயக்கம் அம்மா மக்கள் முன்னேற்ற கழகம். ஆட்சி அதிகாரம் இருந்த காரணத்தினால் பழனிசாமி கம்பெனி பணபலத்தால் அன்றைக்கு தொண்டர்களை ஏமாற்றி வந்தார்கள். இன்றைக்கு ஆட்சி அதிகாரம் இல்லை. இன்றைக்கு நெல்லிக்காய் மூட்டை போல் அவர்கள் கலகலத்து போகின்ற காலம் நெருங்கிவிட்டது. இந்த பாராளுமன்ற தேர்தல் அவர்களுக்கு, அந்த துரோகிகளுக்கு தக்க பாடம் புகட்டுகின்ற தேர்தலாக தமிழ்நாட்டு மக்கள் உறுதியாக செய்வார்கள். தமிழ்நாட்டு மக்களோடு சேர்ந்து அந்த துரோகிகளுக்கு சாவுமணி அடிக்க வேண்டிய பொறுப்பு அம்மா மக்கள் முன்னேற்ற கழக ஒவ்வொரு தொண்டருக்கும் இருக்கிறது என்பதை மீண்டும் இந்த நேரத்திலே தெரிவுபடுத்தி, இருபத்தி ஒரு தொகுதிகளிலிருந்து பல்வேறு பகுதியிலிருந்து வந்திருக்கிறீர்கள். உங்களுக்கெல்லாம் அருமை சகோதரர் பார்த்திபன் அருமையான உணவை ஏற்பாடு, மதிய உணவை ஏற்பாடு செய்திருக்கிறார். உணவு சாப்பிட்டு விட்டு பத்திரமாக அனைவரும் அவரவர்கள் பகுதிக்கு சென்று நீங்கள் உங்களுக்கு இடப்பட்டிருக்கின்ற பணியை உடனே தொடங்கி செய்திட வேண்டும். தேர்தலிலே நாம் இந்த பகுதிகளிலே வெற்றி பெறுவதற்கும் கூட்டணி கட்சியைச் சேர்ந்தவர்கள் வெற்றி பெறுவதற்கும் நீங்கள் ஒத்து ஒத்துழைக்கின்ற விதமாக உறுதியாக இந்த பணிகளை செய்திட வேண்டும் என்று கேட்டு விடைபெறுகின்றேன். நன்றி, வணக்கம்.